நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 10. அக்காலத்தில் இயேசு எரிகோவுக்குச் சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யாரென்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவிகளிடம் தங்க போயிருக்கிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். சிந்தனை. இன்று சக்கேயுவை இயேசு அழைத்த நிகழ்வு எமக்கு தரப்படுகின்றது. உலக வாழ்விலே சக்கேயு பெரும் செல்வந்தர். ஆனால் அவருடைய உள்ளமோ வறுமைப்பட்டும் தேவையிலும் உள்ளது. இந்த ஆன்மீக வறுமையே அவர் இயேசுவை தேடி வருவதற்கு காரணமாக அமைந்தது. சக்கேயு அன்று இயேசு தமது வீட்டுக்கு வருவார் என்று எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அவர் மரத்திலே ஏறி இயேசுவை காண வேண்டுமென்று ஆவலாய் விரும்பினார். அவர் உலகச் செல்வங்களை நிறைய கொண்டிருந்தாலும் அதனாலே அவர்தம் வாழ்வில் நிறைவை காணவில்லை. ஏதோ ஒன்று அவர் வாழ்வில் குறையாக இருந்தது. அவராலே அதை தீர்க்கவும் முடியாதிருந்தது. இயேசுவிடம்தான் அதற்கான பதில் உள்ளது என்பதை அவர் அறிந்திருந்தார். எனவே அவர் மற்றவர்களுக்கு அசாதாரணமாக இருந்த ஒன்றை செய்ய துணிந்தார். அதுதான் இயேசுவை பார்ப்பதற்காக மரத்திலே ஏறினார்.
இயேசு ஏன் மரத்தில் இருந்த சக்கேயுவை அண்ணாந்து பார்த்து அவரை அழைத்து அவருடைய வீட்டிலே தங்கப் போவதாக கூறுகின்றார்? ஏனென்றால் இயேசு சக்கேயுவின் உள்ளத்தில் இருந்த அவருடைய ஏக்கத்தை உணர்ந்து கொண்டார். ஏழ்மையான தேவையில் இருக்கின்ற திறந்திருக்கின்ற உள்ளங்கள் இயேசுவை கவர்ந்திழுக்கும் வல்லமை கொண்டன. அவ்வாறான சந்தர்ப்பங்களை அவர் நழுவ விடுவதில்லை. அவ்வுள்ளங்கள் பால் அவர் உடனே வந்து விடுவார். சக்கேயுவின் பதில் கடந்த காலங்களில் தான் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதாக உடனேயே வாக்கு பண்ணுகின்றார். தனது சொத்துக்களில் பாதியை கொடுத்து விடுவதாகவும் பயமுறுத்தி ஏமாற்றி பணம் பறித்திருந்தவர்களிடம் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுவதாகவும் வாக்கு பண்ணுகின்றார். இவ்வாறு சக்கேயு சொன்னது அவரது உள்ளத்தின் நம்பகத்தன்மையை காட்டுகின்றது. இயேசு எங்களை கடந்து செல்கின்ற போது எங்களிடம் எதனை உணர்ந்து கொள்கிறார்? எமது உள்ளத்தின் தாழ்ச்சியும் தேவையும் அவரை கவர்ந்தெழுக்கின்றனவா? இவையெல்லாம் எங்களிடம் இருக்கின்றன என்று எண்ணிக்கொண்டு நாம் இலகுவாக வாழ்ந்து கொண்டு போகலாம். எமது வெற்றிகளாலும் வலிமையாலும் எமது வாழ்வை அழகானதாக அலங்கரித்து காட்டலாம். ஆனால் மிக மிக சொற்ப தேவையில் உள்ள உள்ளங்களை தேடி ஆண்டவர் மிக மிக அரிதாகவே வருவார். ஆண்டவரை எம்மிடம் வரவழைக்க வேண்டுமென்றால் உலக செல்வங்களை நாம் கொண்டிருந்தாலும் வெற்றிகளை சம்பாதித்தாலும் எமது உள்ளத்தின் வறுமையையும் தேவையையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எமது வாழ்வின் நிறைவுக்கு இயேசுவே, இயேசு மட்டுமே பதில் என்பதை ஒவ்வொருவரும் சக்கேயுவைப் போல தாழ்ந்த உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். செபம். ஆண்டவரே, உம்மிடம் இருந்து எங்களை பிரிக்கின்ற அனைத்தையும் கைவிட்டுவிட எங்களுக்கு வலிமையை தாரும். ஆமென்.